எவ்வளவு அழகாக இந்த வெள்ளை தாமரையில் இருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் இதை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ ஜெயம் தரு தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவினிலே உறைந்து நிற்பாள். க வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவினிலே உறைந்து நிற்பாள். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மான் மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருணில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. தேவினி மாணவர்க்கெல்லாம் மறுபடியும் பண்ணுறேன், பிறகு அப்புறம் இது பண்ணிடலாம். வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி, நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே வானவர் கமுதே தேனருள் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி, அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தருவேணி அம்மா, மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். இன்றைக்கி வெள்ளை தாமரை கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இந்த பாட்டை நான் இது பண்ணேன். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவினிலே உறைந்து நிற்பாள், கல் கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி, நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனருள் சிந்தும் ஞானமக ஞான மனோகரி கல்யாணி, அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ அம்மா. அதனால் நாம் இந்த வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் இந்த அன்னையை போற்றி நாம் வணங்குவோம். நமக்கு நல்ல அறிவை தந்து இன்றைக்கு வந்து வராக ஜெயந்தி, வராக பெருமாளனோட ஜெயந்தி. இன்றைக்கி வந்து மூன்றாவது அவதாரம், தச அவதாரம். நம்ம கோவிந்த பெருமாள் நம்பெருமான் திருவேங்கடமுடையான் தசாவதாரம். நீங்களே எல்லாம் படம் உங்களுக்கே எல்லாம் தெரியும். அதில் மூன்றாவது அவதாரம் வராக பெருமா வராக அவதாரம். இன்று அந்த வெள்ளிக்கிழமையான இன்று வராக வராக ஜெயந்தி இன்று அந்த வராக பெருமாளை கோவிந்தனை, நமக்கு இடம் வேணுமா, பூமி வேண்டுமா, நிலம் வேண்டுமா, வராக பெருமாளை வணங்க வேண்டும். நம்ம திருப்பதி ஏழுமலையான் திருவேங்கடமுடையானுக்கே அந்த இடத்தை தந்தவர் அவர்தான். அவருக்கு தான் முதல் பூஜை. இரண்டாவது பூஜையை தான் திருவேங்கடமுடையான் ஏற்றுக்கொள்வார். முதல் பூஜையை வந்து வராக பெருமாளுக்கு கொடுத்துட்டு பெருமானே இரண்டாவது பூஜையை தான் அவர் ஏற்றுக்கொள்வார். அதனால் அவர் சொல்லுவார், நான் வகுத்த வழிமுறைக்கு நானே அதை மீறக்கூடாது என்று அவர் அந்த விதிமுறைப்படி தான் அவர் நடந்து கொள்வார் திருவேங்கடமுடையான் பெருமான்.
அதனால் அந்த எப்போவுமே வராக பெருமாளை நம்ம வந்து வணங்கணுன்னாக்கா வராக வாராகி தாயார், வராக பெருமாள், பூமி நமக்கு இடம் நிலம் பூமி வேண்டுமா வராக பெருமாளை பிடிச்சிக்கணும். அதேமாதிரி ஸ்ரீமுஷ்ணம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வராக பெருமாள் இருப்பார். எந்த ஒரு கோவில்லையுமே நீங்கள் வராக பெரும் ரொம்ப பழமையான கோவிலில் தான் வராக பெருமாள் இருப்பார். வராக பெருமாள், வாராகி தாயார் அவங்கள நாம் சேவிச்சோன்னா அவ்வளோ ஒரு நல்லது. அதனால் அந்த இன்று அந்த வராக ஜெயந்தி, வராக பெருமானை மூன்றாவது அவதாரமாக எடுத்த அந்த வராக மூர்த்தியை நாம் வணங்கி நமது இன்று வெள்ளிக்கிழமை இன்று அதனால் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கி நமது கஷ்டங்களை போக்கி அத்தனை செல்வங்களையும் இட இடம் இடம் வீடு பொருள் நமக்கு செல்வங்கள் அத்தனையும் அருள வேண்டும் என்று நாம் மனமாற வேண்டி இந்த தெய்வத்தின் பாத கமலங்களை நாம் சரணடைகின்றோம், சரணடைவோம். இந்த வெள்ளை தாமரை அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்களா, அதுக்காக தான் அந்த பாட்டையே நான் இது பண்ணி பாடினேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எவ்வளோ ஒரு அழகான ஒரு இது இந்த இது முழு கிரகலக்ஷ்மி வீட்டிற்கு நமக்கு வேணும்னாலும் இந்த கிரகலக்ஷ்மி தாயாரையும் இந்த படத்தையும் நாம் வாங்கி வச்சு செல்வ செழிப்பை கொட்டி கொண்டிருக்கும் இந்த மகாலட்சுமி தாயாரை நாம் வணங்குவோம். வராக பெருமானே போற்றி, மகாலட்சுமி தாயாரே போற்றி, செல்வங்கள் கொடுப்பாய் போற்றி, கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி, அம்மா போற்றி. உங்கள் உன் பாத கமலங்களிலே சரணம் அடைகின்றோம், எங்கள் கஷ்டங்களை தீர்ப்பாய் அம்மா போற்றி. இந்த வெள்ளை தாமரையும் அந்த சரஸ்வதிக்கு உரிய அந்த வெள்ளை தாமரை இன்றைக்கி நமக்கு கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோலமயில் தானுமிட்டு பூமாலை சூட்டி விளக்கேற்றுவோம் அம்மா.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் குடியிருக்க வருக. குலமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. குலமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட் கொளியிருக்க வெறுக. வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் எங்கள் தாயே. அம்மா சரணம், அம்மா சரணம். உன் பாதார கமலங்களுக்கே சரணம். ஓகே, அடுத்த வீடியோ.